அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சங்கைக்குரிய உலமாக்களே, இந்த மஜ்லிஸின் நிறைவில ரோஜா மலர்கள் இருந்தன. இந்த ரோஜா மலரை நாம் எல்லோரும் முகர்ந்து பார்த்தோம். இந்த ரோஜாவின் ராஜா யார் என்று நாம் சிந்திக்கும் போது இந்த ரோஜாவை பார்த்தோம்னா எனக்கு ஒரு நினைவு வருது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த பின்னரும் இன்னமும் அவங்க ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்ன அல்லாஹ் தாலா சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, போர்க்களத்திலே வெட்டுண்டவர்களை, லா தக்கூலு லிமன் யக்துலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, போர்க்களத்தில் வெட்டுண்டவர்களை நீங்கள் மையத்துகள் என்று சொன்னாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். பல் அஹயா, அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறதா சொல்றான். ஒலா தக்கூலு லிமன் யக்துலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹயா. அப்போ போர்க்களத்தில் வெட்டுண்ட ஷஹீதுகளை உயிரோடு இருக்கும்போது அந்த ஷஹீதுகளை உருவாக்கிய சையீது ஷுஹதா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கபர்ல ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. அதுல சந்தேகமே இல்லை. அந்த இந்த வஹாபிகள் தான் ரசூல்லா மையத்துன்னு சொல்லிட்டு அலையிறானுவா. உலகத்தை விட்டு போகும்போது ஒரு செகண்ட் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு மௌத்தை கொடுத்தான். அப்புறம் அவங்க ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. கபர்ல இப்பவும் ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. இதை ரசூல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? அல்லாஹு தாலா இந்த இன்னல்லா ஹர்ரம் அலல் அர்தி அன் தாக்குல அஜிசாத்தல் அம்பியாயி நபியுல்லா ஹய்யுன் யுர்ஸகு, நபிமார்களுடைய உடலங்களை பூமி சாப்பிடுவதை அல்லாஹு தாலா ஹராமாக்கிட்டான் பூமிக்கு. நபிமார்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொல்றாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவுல வருது. அப்ப நபிமார்கள் எல்லோருமே தத்தமது கபர்ல ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள், அதுல சந்தேகம் இல்லை. அவங்க எல்லாம் ஹயாத்தோடு இருக்கிறதுனால தான் ரசூல்லா மேராஜுக்கு போகும்போது எல்லா நபிமார்களும் என்ன செஞ்சாங்க, பைத்துல் முக்கத்தஸுக்கும் வந்தாங்க, வானத்திற்கும் போனாங்க. சரி, இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த புனிதமான மஜ்லிஸ்ல வைக்கப்பட்ட இந்த ரோஜாவை பார்த்தவொடனே அந்த ரோஜாவின் ராஜா ரசூல்லாவுடைய நினைவு வந்தது. இந்த ரோஜா எப்படி வந்ததுன்னா, ரசூல்லா சொல்றாங்க, நான் மேராஜிலிருந்து திரும்பினேன். ரஜாத்து மினல் மேராஜி, மேராஜிலிருந்து நான் திரும்பி வரும்போது சக்கத்தை இறக்கி அலல் அறுதி, பூமியில என்னுடைய வேர்வை துளி சிந்தியது. இப்ப நபத்தல் வருதுல் அஹ்மரு, என்னுடைய வேர்வை துளியிலிருந்து சிகப்பு ரோஜா முளைத்தது அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ஒமன் அராத யசும்ம ராயிஹதி பல் யசும்மல் வருதல் அஹ்மர, என்னுடைய உடலில் கமலுகின்ற அந்த நறுமணத்தை யாராவது நீங்கள் நுகர வேண்டும் என்று விரும்பினால் சிகப்பு ரோஜாவை முகர்ந்து பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சிகப்பு ரோஜாவினுடைய பிறப்பிடம் யார்? அந்த ரோஜாவின் ராஜா மக்கத்து ராஜா, மதீனத்து ரோஜா, சொர்க்கத்திற்கும் ராஜா ஹஜ்ரத் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்ப சிகப்பு ரோஜா ரசூலுல்லாஹ்வுடைய வேர்வை துளியிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம இப்ப பார்க்க முடியல, பார்க்கிற தகுதி நமக்கு இல்லை. அந்த தகுதி இருக்கிற பெரியவங்க எல்லாம் பார்ப்பாங்க, அது வேறு விஷயம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய உடலில வீசிய அந்த நறுமண வாடையையும் நாம் இப்போது நுகர முடியவில்லை. சஹாபாக்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. இப்போது நாம் நுகர விரும்பினால் சிகப்பு ரோஜாவை அடிக்கடி செலவாத்து சொல்லி முகர்ந்து பார்க்கணும். இவங்க ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சிவப்பு ரோஜாவை நீங்க முகர்ந்து பார்க்கும்போது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது செலவாத்து சொல்லி முகர்ந்து பாருங்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப சிகப்பு ரோஜா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் அதை முகரும் போது ரசூலுல்லாஹ்வுடைய வாடையை தருகிறான். அது நமக்கு பெரிய பாக்கியம் தானே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் அடிக்கடி இந்த ரோஜாவை முகர்ந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நறுமணத்தை நாம் முகர்வதோடு நேரிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நேரிலும் பார்த்து அவர்களுடைய உடலை நாம் முசாபஹா செய்து முபா இது முசாபஹாவும் முஆனகாவும் செய்து அந்த வாடையை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த நடந்த திக்ர் மஜ்லிஸை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
وسلم.